மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த தின்பண்டத்தில் உங்களுக்கு எந்த தின்பண்டம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த ஸ்நாக்ஸில் எந்த ஸ்நாக்ஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்டில். இதில் வந்து அஞ்சாறு ஸ்நாக்ஸ் இருக்குது. அது எது உங்களுக்கு பிடிக்கும், உங்கள் ஃபேவரட் எதுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ஸ்நாக்ஸில், இந்த தின்பண்டத்தில் உங்களுக்கு எது பிடிக்கும், எது உங்கள் ஃபேவரட், விரும்பி சாப்பிடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மிக்சர், காராச்சேவ், பிஸ்கட், ஹாட் பிஸ்கட், ஸ்வீட் பிஸ்கட் எல்லாமே இருக்குது. இனிப்பு சேவ் எல்லாமே இருக்குது. உங்கள் ஃபேவரட் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends. எப்படி அழகான ஸ்வீட், பலவித காரம், ஸ்வீட்டில் ஸ்வீட், இந்த ஹாட்லாம் ஸ்வீட் தான், காரமும் ஸ்வீட்டும் கலந்துருக்கு. உங்கள் ஃபேவரட் எதுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.